பழங்களில் மிக மிக குறைவான கலோரி பப்பாளியில்தான் உள்ளது. 100 கிராம் பப்பாளியில் 32 கலோரிகளே உள்ளன. இரத்த சோகையை குணமாக்கும் பப்பாளி பழம் செரிமான நோய்களை குணப்படுத்துவதோடு மலச்சிக்கல்களை போக்கும் ஆற்றல் வாய்ந்தது. இரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மையை அகற்றும். இரத்த சோகை எனும் நோயை குணப்படுத்தும். நமது உடலில் காயம்பட்டு வெளியேறுகின்ற இரத்தமானது உடனடியாக உறைவதற்கு தேவையான என்சைம்கள் இப்பழத்தில் அடங்கியுள்ளன. கல்லீரல் மண்ணீரல் நோய்க்கு பப்பாளி பழமே சிறந்த உணவாகும். இளமையோடு வாழ தினசரி பப்பாளியை உண்டு வந்தால் உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு இளமை பொலிவோடு வாழலாம். குழந்தை பெற்ற பெண்களுக்கு சாப்பாட்டிற்கு பின்பு பப்பாளியை சாப்பிட்டால் தேவையற்ற சதைகள் குறையும் மற்றும் குழந்தை பெற்ற பெண்கள் பப்பாளி சாப்பிட்டால் பால் நன்றாக சுரக்கும். மாதவிடாய் சரியான அளவில் இன்றி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பெண்கள் தினமும் பப்பாளி பழம் உண்டு வந்தால் மாதவிடாய் குறைபாடு சீராகும். நரம்பு தளர்ச்சிக்கு மிக நல்லது. பொதுவாக குழந்தைகளுக்கும் இந்த பப்பாளி பழத்தை கொடுத்தால் உடல் வளர்ச்சிக்கு உதவுவதுடன் பல் எலும்பு வலுவடையவும் உதவும்.